தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். Tamil Nadu ல எத்தனையோ முதுபெரும் அரசியல் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா கட்சி தொடங்கி வெறும் ஒரு ஆண்டுதான் ஆகுது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு பாத்தீங்கன்னா Y+ பாதுகாப்பு மத்திய அரசு கொடுத்திருக்காங்க. இது தொடர்பாக கலந்துரையாடுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் கிறிஸ்டோபதாஸ். வணக்கம் தாஸ்.
வணக்கம் பத்மநாபன். ஒன் தமிழ் சொந்தங்களுக்கும் கிறிஸ்தவதாசின் அன்பு வணக்கங்கள்.
இந்த Y+ பாதுகாப்புனா என்ன, இது எதுக்காக கொடுக்கப்படுது?
Y+ பாதுகாப்பு என்றால் என்ன அப்படின்னு கேக்குறீங்க பத்மநாபன். அதுக்கு முன்னதாக, அதாவது மத்திய இந்த உள்துறை அமைச்சகத்தால் வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு, இது நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பிரமுகர்கள் அவர்களுக்கு தரப்படுகின்ற பாதுகாப்பு. நம்ம குடியரசுத் தலைவர் ஆரம்பிக்கும் போதே மெய்க்காவலர்கள் வந்து ஏறக்குறைய வந்து 3000 பேர் பாதுகாப்பு பணியில் இருக்காங்க. அதை தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது SPG, special protection group SPG என்ற ஒரு அமைப்பு மூலமாக பிரதமருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருது பார்க்கிறோம். அதற்கு அப்புறமா பார்க்கும் பொழுது இந்த Z+ Amit Shah, மாநில முதலமைச்சர்கள், இப்படியான முக்கிய நபர்களுக்கு நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் வரை தரப்படுகின்ற பாதுகாப்பு Z+. அதுக்கப்புறமா Z பாதுகாப்பு இருக்கு. அது நம்மளோட மாநிலத்துல பாஜகவின் மாநில தலைமை Annamalai க்கு தந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு அடுத்தபடியா போல் இந்த Y+ பாதுகாப்பு இருக்கு. இந்த Y+ பாதுகாப்பு அப்படின்றது இந்தியாவில் இருக்கக்கூடிய திரை பிரபலங்கள் Shah Rukh Khan, Kangana Ranaut, Salman Khan அவர்களுக்கு எல்லாமே இந்த பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இப்போ அந்த வரிசையில நடிகர் Vijay, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நடிகர் Vijay, நீங்க குறிப்பிட்டது மாதிரி ஓராண்டுக்குள்ள முழுமையாக இன்னும் முடிவடையவில்லை, அதுக்குள்ளாக அவருக்கு அந்த பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. இந்த பாதுகாப்பு பொதுவா பத்மநாபனம் பார்க்கும் பொழுது மத்திய உள்துறை அமைச்சகத்தால் வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு எதற்காக தருகிறார்கள் என்றால், அந்த நபருக்கான பாதுகாப்பு மற்றும் அச்சுறுத்தலை கவனத்தில் கொண்டுதான் இந்த பாதுகாப்பு வழங்குவதை நம்ம பார்க்கிறோம். நடிகர் Vijay ஓராண்டிற்குள்ளாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய்க்கு என்ன பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கிறதோ அப்படின்றது இதன் மீதான தொடர்கின்ற கேள்விகள், கருத்துக்கள் பத்மநாபன்.
ஆமா, அதாவது Vijay வந்து வர்ற ஏப்ரல் மே மாதங்கள்ல, மார்ச் ஏப்ரல் மே மாத்தி மாத்தி சொல்றாங்க, மாதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நடைபயணத்தை தொடங்குறதா இருக்கிறாரு. அப்ப வந்து ரஜினி ரசிகர்கள் வந்து அவர் மேல முட்டை வீசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடியோ பரவுச்சு. ஏதாவது இவர் வந்து ரஜினி ரசிகரா தான் திரையுலகில் அறியப்பட்டாரு, அந்த பிம்பத்தோட தான் வளர ஆரம்பிச்சாரு. ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் ரஜினிக்கு எதிரானவே சில நடவடிக்கைகள் ஈடுபட்டாரு. அதாவது ரஜினி படத்துக்கு போட்டியா தன்னோட பட வெளியீட்டு விழா, வெளியீட்டு நிகழ்ச்சியை நடத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய ரஜினியை வந்து பிம்பத்தை காலி பண்றதுக்கான அந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டத்தை வந்து தான் எடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்து வந்து போய்கிட்டே இருந்தது. இதுக்கு இடையில வந்து ரஜினி ரசிகர்கள் முட்டை வீசுவோன்னு சொன்னாங்க, அதனாலதான் இந்த Y+ பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு இல்லையா? இதை நம்ம வந்து எப்படி இது ஒரு எத்தனையோ பிரபலங்கள் இருக்காங்க, எத்தனையோ பிரபலங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருக்கதான் செய்யுது. ஆனா விஜய்க்கு மட்டும் பர்டிகுலரா அந்த பாதுகாப்பு கொடுக்கறதுக்கான காரணம் எங்கேயோ ஒரு காரணம் இருக்குது, அது என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
இல்ல, கண்டிப்பா பத்மநாபன், நீங்க குறிப்பிட்டது மாதிரி ரஜினி ரசிகர்கள் முட்டை வீச காத்து கொண்டிருக்கிறார்கள். 2026 சட்டமன்ற தேர்தலை மனதில் கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் Vijay வந்து நாடு முழுமைக்கும் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் அந்த சுற்றுப்பயணத்தை துவங்கவிருப்பதாக வந்திருக்கக்கூடிய தகவல்கள். அதை தொடர்ச்சியா இன்னொரு தகவல் கூட அவர் ஆளுநர் சமீபத்தில் சந்தித்த போது கூட இந்த பாதுகாப்பு தொடர்பான கோரிக்கையை முன்வைத்தார் அப்படின்ற ஒரு தகவல் கூட இருக்கு. அதனை தொடர்ந்து நீங்க குறிப்பிட்டது மாதிரி சமூக வலைதளங்களில் ஒரு ஆடியோ வெளியானது. இன்னொரு ரசிகர் வந்து இவர் மீது முட்டை வீச போகிறார் சுற்றுப்பயணத்தின் போது அப்படி இப்படின்னு சில ஆடியோ குழுக்களை வெளிவந்ததை நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படையில் அவர் முட்டை வீசுகிறார், கட்டை வீசுகிறார் என்ற அடிப்படையில் மத்திய உள்துறை அமைச்சகத்தால் வழங்கப்படுகிற மிக முக்கியமான ஒரு பாதுகாப்பு, அந்த பாதுகாப்பு யார் யாருக்கெல்லாம் தருவார்கள் என்ற பட்டியலை நான் பகிர்ந்தேன் பத்மநாபன். அந்த வரிசையில் தற்போது விஜய்க்கு வழங்கியிருக்கிறார்கள்.
ம்,
விஜய்க்கு வழங்கி இருப்பதற்கு வெறுமனே பாதுகாப்பு அச்சுறுத்தலை கவனத்தில் கொண்டுதான் இதை வழங்கி இருக்கிறார்களா அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்பது பத்மநாபன், விஜய்க்கு தருவதை நாம் எதிர்க்கவில்லை, நாம் ஏற்கிறோம், நல்ல விஷயம், ஒரு கட்சி துவங்குகிறார், Tamil Nadu இன் மகன், ஒரு பிரபல நடிகர், அவர் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு, அச்சுறுத்தல்களை கருத்தில் கொண்டு நீங்க பாதுகாப்பு வழங்குறீங்க, தாராளமா வழங்குங்க, அது வந்து இங்க யாரும் விமர்சனங்களை முன்வைக்கவில்லை.
ம்,
ஆனா அதே போல எங்களுடைய தமிழக தலைவர்கள் அண்ணன் thiruma விற்கு இல்லாத அச்சுறுத்தலா, அவருக்கு இல்லாத பாதுகாப்பு சிக்கல்களா, anbumani ராமதாஸுக்கு இல்லாத அச்சுறுத்தல்களா, அவருக்கு இல்லாத பாதுகாப்பு சிக்கல்களா, நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் seeman க்கு இல்லாத அச்சுறுத்தல்களா, அவரு எங்க கண்ணை கிடைக்க போகலாமே அவருக்கான எதிர்ப்புகளை பதிவு செய்து கொண்டு வருவதை நம்ம பார்க்கிறோம். அதாவது சாலைகளில் போகும்போது பார்க்கிறோம், பொதுக்கூட்டங்களில் பார்க்கிறோம், மேடைகளிலே ஏறி பொதுக்கூட்டத்தை வந்து தடுத்து நிறுத்துங்க, பேச்சை நிறுத்துங்கடா டேய் அப்படின்னு சொல்றதை நம்ம பார்க்கிறோம் seeman ஓட பொதுக்கூட்ட மேடைகளில்.
ம். ஆமா, ஆமா.
அது உச்சமா வந்து சமீபத்தில் கூட அவருடைய வீட்டுக்கே போயிட்டு கம்பு கட்டைகளோடு சென்றத அரங்கேறிய சம்பவங்கள் நம்ம பார்த்தோம்.
ம்,
அப்போ இது எல்லாமே அச்சுறுத்தல்களில் வராதா அப்படின்ற ஒரு கேள்விதான் பத்மநாபன் எனக்கு வருது.
ம், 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 ம்.
அப்போ அண்ணன் thiruma, அண்ணன் anbumani ராமதாஸ், அண்ணன் seeman உள்ளிட்ட தமிழகத்தில் ஒரு நீண்ட நெடிய பட்டியல் இந்த மண்ணுக்கான இந்த மக்களுக்கான தலைவர்கள் ஏராளமானோர் இருக்காங்க.
இல்ல. ம்.
அவர்களில் ஒரு சிலர் தங்களுக்கு பாதுகாப்பு வேண்டி அந்த கோரிக்கை வைத்து அவர்களுக்கான பாதுகாப்பு கூட சரிவர செய்து தரப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகளும் எந்த விமர்சனங்களும் கூட இருக்குது, உங்களுக்கே தெரியும். அப்ப இந்த வரிசையில தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நீங்க குறிப்பிட்டது மாதிரி ஒரு வருஷம் கூட இன்னும் ஆகல, எந்த தேர்தலிலும் போட்டி இல்லை, எந்த வாக்குகளும் இன்னும் பெறவில்லை, இப்போதுதான் களத்தில் வருகிறார்.
ஆமா.
வரும்போதே ஸ்ட்ரைட்டா நான் சிஎம் தான் அவன் சொல்றாரு. அவர் என்ன பண்ண போறார் ஏது பண்ண போறாருன்றதெல்லாம் தேர்தலுக்கு பிறகு அவர் வாங்க போகும் வாக்குகளுக்கு பிறகுதான் தெரியும். அதற்கு முன்னதாக அவரை பாதுகாக்க மத்திய அரசாங்கம் இவ்வளவு கவனம் செலுத்துகிறது என்பது பாராட்டுக்குரியதுதான். மண்ணின் மகனுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கள். ஆனா இதை நீங்க குறிப்பிட்டீங்க பத்மநாபன், நீங்க கேட்டீங்க இது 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 நம்ம எப்படி பாக்குறதுன்னு. இதிலும் அரசியல் இல்லாமல் இல்லை பத்மநாபன். பாஜக தன்னுடைய அன்பு கரத்தை நீட்டுகிறது அப்படின்ற ஒரு விமர்சனங்கள் இதன் மீது வருவதை வந்து தவிர்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன் பத்மநாபன்.
ஆமா, கண்டிப்பா வந்து Tamil Nadu ல எத்தனையோ தலைவர், நீங்க குறிப்பிட்ட மாதிரி அண்ணன் திருமாவளவன், அண்ணன் anbumani, அண்ணன் seeman அப்படின்னு ஏகப்பட்ட அண்ணன்மார்கள் நம்மளுக்கு இருக்காங்க. Tamil Nadu தமிழ் மக்களின் மகன்களாக ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத பாதுகாப்பு நம்ம Vijay வந்து அண்ணன் Vijay தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த தலைவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்துட்டு இவருக்கும் கொடுத்தாங்க அப்படின்னா நம்ம ஏத்துக்கலாம். ஆனா வெறும் கட்சி தொடங்கி வெறும் ஒரு வருஷம்தான் ஆயிருக்குது. ஆனா இவங்க வந்து நீண்ட நெடிய காலமா வந்து தமிழக அரசியல் வரலாற்றுல கால் தடம் பதிச்சவங்க. திருமாவளவன்ல இருந்து anbumani யில இருந்து seeman வரைக்கும் பாத்தீங்கன்னா நீண்ட நெடிய ஒரு குறைந்தபட்சம் ஒரு 15ல இருந்து 20 ஆண்டு காலம் வந்து குறைந்தபட்சம் வந்து அரசியல்ல இருக்கிறவங்க. இவங்களுக்கு தராத ஒரு முக்கியத்துவம் வந்து மத்திய அரசு வந்து Vijay க்கு மட்டும் கொடுக்குது அப்படின்னா, அந்த Vijay க்கு இருக்கிற அந்த ஃபேன் பேஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், இல்ல வந்து நம்மளோட கூட்டணிக்குள்ள வந்து Vijay யை கொண்டு வர்றதுக்கான காய் நகர்த்தலா வந்து பார்க்கலாமா இத? ஏன்னா இவர் வந்து
கண்டிப்பா பார்க்கலாம் பத்மநாபன், கண்டிப்பா பார்க்கலாம். நீங்க குறிப்பிட்டது மாதிரி உறுதியா பார்க்கலாம். ஏன்னா அவர்களோட தொண்டர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் வந்து உற்சாகம் அடைவார்கள் அல்லவா? மத்திய அரசாங்கம் நாங்கள் கேட்காமலே இந்த பாதுகாப்பை என் தலைவனுக்கு கொடுத்து விட்டது, மத்திய அரசாங்கம் நமக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பு தருகிறது, நமக்கு வந்து ஒரு ஆதரவு கரம் நீட்டுகிறது அப்படின்னு தானே பார்க்கப்படும். பத்மநாபன், மற்றொன்று 2026, அதாவது ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலின் போதுமே பத்திரிகையாளர்களாக நமக்கு தெரியும், நம்ம கூட பேசுவோம். அதாவது இதுவரை இல்லாத தேர்தல் களமாக இது இருக்கும், இதுவரை இல்லாத தேர்தல் களமா இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரோம் பத்மநாபன். ஆனா உண்மையில் இந்த 2026 தேர்தல் களம் என்பது இதுவரை கண்டிராத தேர்தல் களமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிரம்பி இருக்கு பத்மநாபன். அது வந்து அது மறுப்பதற்கில்லை.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்க இப்போ அதிமுக மீது இருக்கின்ற இந்த தேர்தல் ஆணையத்தின் நடவடிக்கை, அது தொடர்பாக எழுதக்கூடிய விமர்சனங்கள் கருத்துக்களை நம்ம பார்க்கிறோம். ஏன்னா அந்த கட்சிக்கு சின்னமே வந்து கடைசியில ஒரு சிக்கலான நிலையில் வந்து இருக்கிறது அப்படின்ற ஒரு இடத்தில் இருக்கிறது தற்போதைய அதிமுக. நாளைக்கு அதிமுக என்ன ஆகும்? ஒருவேளை அந்த சின்னம் முடக்கப்பட்டால் அதிமுக பிரதான எதிர்கட்சி, நல்லா கவனிக்கணும் பத்மநாபன், அதிமுக பிரதான எதிர்கட்சி, அதாவது ஆளும் கட்சியாக யார் வேண்டுமென்றாலும் இருக்கலாம், ஆனால் பிரதான எதிர்கட்சி என்பது அந்த மாநிலத்திற்கு மிக மிக முக்கியம். அப்ப நம்மோட மண்ணுக்கு நாம் பார்க்கும் பொழுது பிரதான எதிர்கட்சியாக அதிமுக இருப்பதுதான் நலன். அது நாட்டின் நலனுக்கு மிக முக்கியமானது, பாதுகாப்பானது, அது மறுப்பதற்கில்லை. அந்த சூழலில் அதிமுகவின் தற்போதைய நிலை நிறைய விமர்சனங்களை, கருத்துக்களை முன்வைத்திருக்கிறது. அப்போ அந்த கட்சி 26 சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்ள போகிறது, தனித்து எதிர்கொள்ள போகிறதா? ஏன்னா நம்ம பார்க்கிறோம், இப்போ ஓபிஎஸ்க்கு வந்து இது தொடர்பா தொடர்ந்து அனைவரையும் உள்ளடக்கிய அதிமுகவில் நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்குங்க சேர்த்துங்க அப்படின்னு கூட நேத்திக்கு அவர் செய்தியாளர் சந்திப்புல கூட சொல்றாரு. ஆனா கவனமா இருக்காரு, பாஜகவுடன் தான் நம்ம போவது பாதுகாப்பு, பாஜகவுடன் நம்ம சேர்ந்தால் கடந்த முறையே நம்ம வந்து ஆளும் கட்சியா இருந்திருப்போம், ஆனா இப்ப எதிர்கட்சியா தானே இருக்கோம். நான் பல முறை சொன்னேன், அமித்ஷாவிடம் நம்ம கூட்டி போய் உட்கார வச்சேன். அப்ப அமித்ஷா வந்து டிடிவி தினகரனை வந்து சேர்த்துக்கொள்ள சொன்னதாகவும், அதற்கு எடப்பாடி பழனிசாமி கடைசி வரை மறுப்பு தெரிவித்ததாகவும், ஒரு கட்டத்தில் அமித்ஷாவே எழுந்து விட்டார். அப்படியா, சரி நீங்க பாத்துங்க அப்படின்னு எழுந்து விட்டதா கூட ஓபிஎஸ் பதிவு செய்யறாரு. இதுவரை இப்பதான் நான் முதல் முறையா நான் பதிவு செய்யறேன் அப்படின்னு ஓபிஎஸ் இதை பதிவு செய்யறாரு. அப்போ இவ்வளவு சிக்கல்கள் இருக்கு. இந்த ஒரு இடத்துலதான் வந்து ஒரு புதிய கட்சியின் புதிய தலைவரோட வருகை, பத்மநாபன், தமிழக வெற்றி கழகத்தின் Vijay தலைவருமான விஜயோட வருகை. அப்போ நீங்க எக்ஸிஸ்டிங்கா இருக்கக்கூடிய தலைமை என்பது எடப்பாடி பழனிசாமி தான் பத்மநாபன். அவர் ரொம்ப தெள்ள தெளிவா இருக்காரு, பாஜகவுடன் ஒட்டுமில்லை உறவும் இல்லைன்னு. ஆனா அதை திமுக வந்து மீண்டும் மீண்டும் எப்படி காயின் பண்றாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இவர் பாஜகவோட பி டீமு, இவர் பாஜகவோட பி டீமு அப்படின்னு சொல்லி வர்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனா அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு, பாஜகவோட வாய்ப்புகளே இல்லை அப்படின்னு தெளிவா இருக்கிறத அவர் பலமுறை செய்தியாளர் சந்திப்புல பேசுகிறார் பத்மநாபன். அதை மெய்ப்பிக்கும் வகையில், ஆமா ஆமா, இதை மெய்ப்பிக்கும் வகையில் ஓபிஎஸ் அட்ரஸ் பண்றாரு.
திமுக எல்லாரையும் தான் பாஜகவோட பி டீம்ங்கிறாங்க.
அமித்ஷா முன்னாலேயே வந்து வாய்ப்பில்லை என்று மறுத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி என்பதை ஓபிஎஸ் தர்மயுத்த நாயகன் ஓபிஎஸ் பதிவு செய்கிறார். அப்போ இபிஎஸ் மிக மிக தெளிவாக கவனமாக இருக்கிறார் என்பதுதானே உண்மை. அப்ப இந்த இடத்தில் தான் உள்துறை அமைச்சகத்தால் வழங்கப்படுகிற பாதுகாப்பு விஜய்க்கு தரப்படுகின்றது.
ஆமா
அப்போ விஜயை அது பத்மநாபன், தமிழக வெற்றி கழகம் நீங்க கூட்டணி ஆட்சிக்குள்ள வறுமையானால் உறுதியாக அது வந்து இன்னொரு மதிமுக, இன்னொரு விசிக, இன்னொரு பாமக அப்படின்னு ஒரு அரை டசன் பட்டியல் இருக்கிறது. திராவிட கட்சிகளோடு கூட்டணி, குறிப்பா அதிமுக திமுகவோட கூட்டணி வைத்து சமீபத்தில் மக்கள் நீதி மைய தலைவர் கமலஹாசன் ஒரே எம்பில வந்து அவர் சுருங்கிட்டாரு.
ஆமா ஆமா
அதனால இது இது இந்த பஞ்சாயத்தே வேணாம், தனித்தே வந்து நிற்பேன் என்ற ஒரே கொள்கை கோட்பாடு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman மட்டும்தான்.
ஆமா
சோ இப்படியான சூழலில் தான் மத்திய அரசாங்கத்தால் வழங்கப்படுகின்ற இந்த பாதுகாப்பு விஜயை நோக்கி நகர்கிறது. அப்போ நம்ம கண்டிப்பா இதெல்லாம் நம்ம பொருத்தி பார்க்க வேண்டியதுதானே பத்மநாபன்.
ஆமா, நிச்சயமா. இப்ப அதிமுகவோட வந்து Vijay வந்து கூட்டணி சேர்க்கறதுக்கு பேச்சுவார்த்தைகள், மறைமுக பேச்சுவார்த்தைகள் நடந்துகிட்டு இருக்கு. அதை பிரசாந்த் கிஷோர் தான் அதை வந்து முன்னெடுத்துட்டு போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. இதுக்கிடையில அதை பிளாக் பண்ற மாதிரி பாஜக வந்து அவரை கூட்டணிக்கு இழுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு Y+ பாதுகாப்பை கொடுத்து தங்களோட அன்பு, நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஆதரவு அன்பு கரத்தை நீட்டுற மாதிரி இந்த நடவடிக்கையில ஈடுபடணும். கண்டிப்பா ஒண்ணு இவர் வந்து கூட்டணிக்கு போகணும், அதிமுக கூட்டணிக்கோ இல்ல வந்து பாஜக கூட்டணிக்கோ போகணும். இல்ல அவர் வந்து கூட்டணிக்கு போகல அப்படின்னாலும் நம்ம அந்த விஜயோட அந்த ஃபேன் பேஸ் இது இருக்கு இல்லையா, அந்த ரசிகர்களோட வாக்குகளை நம்ம ஒரு கணிசமான அளவுக்கு கைப்பற்றிக்கலாம். அதுக்கான ஒரு திட்டமிடுதலா கூட இந்த பாதுகாப்பு கொடுத்ததை நம்ம பார்க்கலாம் இல்லையா?
உறுதியா பார்க்கலாம் பத்மநாபன். மிக சரியா சொன்னீங்க. நீங்க அதிமுக வந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலை போல வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக வேண்டாம் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தால் இப்போது பெற்றிருக்கின்ற இந்த நாலு இடங்களை உறுதியாக பாஜக தனித்து பெறுவதற்கான வாய்ப்பே இல்லை பத்மநாபன். அது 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 அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அப்போ மீண்டும் மீண்டும் பாஜக மற்றொரு குதிரை மீதுதான் சவாரி செய்து ஆக வேண்டும். அந்த கட்டாயத்தில் தான் அது இருக்குது. அது Tamil Nadu மட்டும் இல்ல, பல மாநிலங்களை நம்ம பார்த்துட்டோம். பாஜகவோட சித்து விளையாட்டுகள் வந்து பல மாநிலங்களில் அரங்கேறியதை பார்க்கிறோம் நம்ம. ஆனா Tamil Nadu டில் மட்டும் இன்று வரை இது எடுபடவில்லை. ஆனாலும் ஓபிஎஸ் மூலமாக இதை தொடர்ந்து காய் நகர்த்துவதை அவரே ஒப்புக்கிட்டார். நம்ம இது யாரும் வந்து பூடகமா பேசல பத்மநாபன், பத்திரிகையாளர்கள் பேசவில்லை. ஓபிஎஸ்ஏ செய்தியாளர் சந்திப்பில் தன்னுடைய வாய்மொழியாக இதை ஒப்புக்கொண்டார். அப்போ அந்த காய் நகர்த்தல்கள் சென்று கொண்டுதான் இருக்குது. அப்போ ஒருவேளை இபிஎஸ்ஐ தனிமைப்படுத்தப்படலாம், அந்த இடத்துல விஜயை கொண்டு வரலாம், எல்லாம் நடக்கலாம் தானே. See, politics have no relation to morals வாங்க. எதுவும் நடக்கும் அரசியலில், எல்லாம் நடக்கும், எப்போதும் நடக்கும் அப்படின்றத நம்ம யதார்த்தமா பாக்குறோம் பத்மநாபன். அதனால பாஜக ஒரு விஷயத்தை அணுகுகிறது என்றால், ஏன்னா நம்ம இதை நம்ம தலைப்பிலே குறிப்பிட்டோம், உண்மையில் பாதுகாப்பு வேண்ட கோரிய தலைவர்கள் தமிழகத்தில் இருக்கிறார்கள், அச்சுறுத்தலுக்கு உள்ளான தலைவர்கள் இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கெல்லாம் தராத பாதுகாப்பு, கேட்டும் கிடைக்காத பாதுகாப்பு, புதிதாக கட்சி தொடங்கி தற்போதுதான் தேர்தலில் போட்டியிடக்கூடிய விஜய்க்கு தானாக வந்து இந்த பாதுகாப்பு வழங்குகிறார்கள் என்றால் இது எந்த சந்தேகமும் நமக்கு வேண்டாம் பத்மநாபன். உறுதியாக இதில் பின்னால் இருப்பது அரசியல் தான் என்பது குழந்தைக்கு கூட தெரியும் பத்மநாபன்.
கண்டிப்பா. இல்ல வந்து இப்ப விஜய்க்கு வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா வந்து துபாயில இருக்கிற ஒரு நிறுவனம் தான் வந்து பாதுகாப்பை வந்து கொடுக்குறாங்க, பெரிய அளவுக்கான பாதுகாப்பை கொடுக்குறாங்க. இப்ப அண்மையிலே நடந்த அந்த விக்கிரவாண்டியில நடந்த அந்த பொதுக்கூட்டம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்ப Vijay வந்து ஷூட்டிங் போடுறது நேரங்கள்ல கூட வந்து அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது இந்த துபாயை சேர்ந்த ஒரு நிறுவனம் தான் கொடுக்குது. அதுக்கு பல லட்சம் ரூபாய் வந்து செலவு பண்ணதான் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman சொன்ன மாதிரி பல ஆயிரம், பல ஆயிரம் கோடி பணத்தை கொடுத்து பிரசாந்த் கிஷோரை வந்து இந்த ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்றதுக்காண்டி இது பண்றாங்க. அவர் வந்து பணக்கொழுப்புன்னு கூட சொன்னாரு. இந்த அளவுக்கு பணபலமும் இதுவும் இருக்கிறவரு ஏன் வந்து மத்திய அரசு கிட்ட வந்து போயிட்டு Y+ பாதுகாப்பு கேட்கிறாரு? ஏன் இவருக்கு செஞ்சுக்கிற முடியாத பாதுகாப்பா, இவர்கிட்ட இல்லாத பணமா? இப்ப இதுல வந்து இவர் கேட்டதுலயும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குதானே. அதாவது மத்திய அரசு கொடுத்தாங்க, இவர் கேட்டாரு, ஆளுநர் இந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவ விவகாரத்தின் போது அண்ணா இவர் ஆளுநர் சந்திச்சாரு, அப்போ வந்து இந்த Y+ பாதுகாப்பு வேணும் அப்படிங்கிற மாதிரி இவர் கேட்டாரு. அதை தொடர்ந்து தான் மத்திய அரசு வந்து இந்த பாதுகாப்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாலுமே, ஏன் வந்து இவருக்கு செஞ்சுக்கிற முடியாதா? இவர்கிட்ட இருக்கிற பணத்துக்கும் இவருக்கு இருக்கிற இந்த படைபலத்துக்கும் ஏன் இந்த விஷயத்த செஞ்சுக்கிற முடியாதா? இதுல விஜயும் பாஜக நோக்கி நகர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா? அதுக்கான ஒரு முகாந்திரம் இருக்குங்கிறது தானே நம்ம புரிஞ்சுக்கிற முடியுது.
இருக்கலாம், இருக்கலாம், இல்லை என்று மறுப்பதற்கில்லை பத்மநாபன். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு பத்மநாபன். நம்ம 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 ஒரு பத்திரிகையாளர்களாக இதை பார்க்கும் பொழுது, இது குறித்து நம்ம வந்து திறனாய்வு மேற்கொள்ளும் போது, ஏற்கனவே Vijay மீது வைக்கப்படுகிற விமர்சனம் என்ன தெரியுமா? அவர் இன்னும் களத்துக்கே வரலங்க, கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கார்லயே போறாரு, கார்லயே வராரு, கையை மட்டும் காட்டிட்டு போறாரு, இன்னும் வந்து மக்களோட களத்துல வரல அவரு. அவர் வந்து முதல்ல கிரவுண்டுக்கு வரணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் கட்சிகள் பெயர் குறிப்பிட விரும்பாத அவர்களுடைய நிர்வாகிகள் கூட இந்த கருத்துக்களை பதிவு செய்வதை நம்ம பார்க்கிறோம் பத்மநாபன். நீங்க இன்னொரு விஷயம், இப்ப சமீபத்தில் கூட மாவட்ட செயலாளர்கள் அளவிலான நிர்வாகிகளை Vijay நியமித்தார். அப்போ நிறைய பார்த்தோம் பத்மநாபன். நீங்க அந்த நிர்வாகிகள் கூட அவங்க வரும்போது எவ்வளவு ஒரு ஆரவாரத்தோட வந்தார்கள். அதாவது இந்த நிர்வாகிகள், அதாவது தற்போது தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாமே பத்மநாபன் ஏற்கனவே ஏதோ ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளில் இருந்த நபர்கள் தான். அங்கே அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் தருவதில்லை, அல்லது அவங்களோட கேட்ட பதவி பொறுப்பு கிடைப்பதில்லை, இல்லைன்னா நான் லோக்கல்ல வந்து பாலிடிக்ஸ் பண்ணோம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு எதிர்பார்ப்போடு தான் இங்க வராங்க. அப்படி வந்த நிறைய நபர்கள் எல்லாருக்குமே நிர்வாகத்தில் இடமில்லை.
ஆமா ஆமா
அவங்க ஒரு பட்டியலை கொடுத்ததாகவும், அதில் புஸ்ஸி ஆனந்த் தலையீடு இருந்ததாகவும், Vijay அதை மறுத்ததாகவும், நிர்வாகிகளோட தேர்வுல புஸ்ஸி ஆனந்த் கூட பொதுச் செயலாளர் கூட நீங்க வெளியில இருங்க அப்படின்னு முகமுகமாக அவர் பார்த்து தேர்வு நடைபெற்றதாகவும் கூட தகவல்கள்லாம் நமக்கு வந்துச்சு. அப்படி அந்த பொறுப்பு கிடைக்காத நிர்வாகிகள் வெளியே வந்து பேட்டி கொடுத்தது, நான் இத்தனை வருஷமா வந்து இவ்வளவு செலவு பண்ணேன், இத்தனை வருஷமா நான் இவ்வளவு பிரச்சாரங்களை மேற்கொண்டேன், இவ்வளவு பொதுக்கூட்டங்களை இணைச்சேன், ஆனா எனக்கு தரல, ஆனா புதுசா வந்திருக்க நபர் வந்து ஒரே பொய், ஒரே பணம், ஒரே சாதி ரீதியா போடுறாரு அப்படின்னு அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தாங்க. நீங்க குறிப்பிட்டது மாதிரி ஒரு ரொம்ப ஜஸ்ட் பாண்ட் தான் அந்த கட்சி. இதற்குள்ளே இவ்வளவு சிக்கல்கள் உருவாகி வருவதையும் நம்ம பார்க்கிறோம்.
ஆமா
இப்படியான ஒரு சூழலில் பத்மநாபன் இந்த Y+ பாதுகாப்பு அப்படின்றது ஒரு இமேஜ் பில்டப் தானே பத்மநாபன். நீங்க யாருக்கும் கிடைக்காதது இப்ப நம்ம மீண்டும் மீண்டும் குறிப்பிடக்கூடிய அண்ணன் thiruma விற்கும் அண்ணன் seeman னுக்கும் அண்ணன் anbumani க்கும் கிடைக்காத ஒரு பாதுகாப்பு Vijay க்கு கிடைக்கும் இடத்தில் அவர் ஒரு பெரிய ஒரு தலைவராக ஆகிவிட்டார். ஒரு பில்டப் இருக்கும்ல, அது ஒண்ணு.
ஒரு
ஆனா பலவீனம் என்பது ஏற்கனவே இவர் களத்துக்கு வர மாட்டாரு, இவரை வந்து நெருங்க முடியல. நீங்க தேசிய கட்சியின் தலைவர் கூட டீ கடையில் போய் டீ குடிப்பதும் மக்களை ஆற தழுவிக் கொள்வதும், நான் ராகுல் காந்தி குறிப்பிடுறேன், இப்படியான சில வேலைகளை தொடர்ந்து பண்றாரு. ரொம்ப எளிமையா மக்களோட வந்து அவர் இருக்காருன்னு ஒரு ஒரு பெயர் அவருக்கு இருக்குது. ஆனா இந்த நபர் வந்து நம்ம பார்க்கும் பொழுது இப்படி அறவே இல்லை, அவரை அணுகவே முடியல, அவரை நெருங்கவே முடியலன்னு வந்து புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் இந்த Y+ பாதுகாப்புக்கு பிறகு மீண்டும் அவருடைய இடைவெளி என்பது கொஞ்சம் அதிகரிக்கும், அது வந்து தவிர்க்க முடியாது.
ஆமா ஆமா.
அப்போ இந்த ஆரம்ப கட்டத்திலேயே மீண்டும் வந்து அவர் தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகளோட கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். இதுவும் அவருக்கு ஒரு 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 பாதகத்தை தான் ஏற்படுத்தும் பத்மநாபன்.
பார்க்கலாம். என்ன வந்து மத்திய அரசு வந்து தவெக, அதாவது பாஜக வந்து Tamil Nadu வெற்றி கழகத்தை வந்து தங்கள் பக்கம் இழுக்கிறதுக்கு இந்த வேலைகளை பாக்குறாங்களா, இல்ல உண்மையிலேயே வந்து Vijay மீதான அக்கறை, அவர் பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோட ஒரு ஆதரவோட வந்து இது பண்ண பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்காங்களா அப்படிங்கறது தெரியல. பார்க்கலாம். எல்லாவற்றும் காலம்தான் பதில் சொல்லும். தங்கள் வருகைக்கும் கருத்துக்கும் நன்றி.
நன்றி பத்மநாபன்.